அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் கோட்டைப்பட்டினம் ரவுலாத்துல் ஜன்னாவில் தான் இருக்கிறோம். இன்றைக்கி Islamic Expo நடந்துகிட்டு இருக்கு. அந்த மதரசாவுடைய ஹசரத் அவங்கள்ட்ட இப்போ நம்ம அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் கேட்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஹசரத், நல்லா இருக்கீங்களா?
அஸ்லாம்.
சொல்லுங்கள், என்ன விசேஷம், என்ன நிகழ்வு நடக்குது சொல்லுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால் கோட்டைப்பட்டினம் இக்பால் தெருவில் நம்ம ரவுதாத்துல் ஜன்னா இஸ்லாமிய பாடசாலை அப்படிங்கிற ஒரு மதரசா துவங்கப்பட்டு ஏறத்தாழ ஒரு 7 ஆண்டுகளாக இது நடந்துகிட்டு இருக்குது. இதில் மக்தப் மதரசா, பள்ளிகா பட்ட வகுப்பு, சான்றிதழ் வகுப்பு, அது போக நம்ம மொஹல்லாவில் உள்ள திருமணமான பெண்கள் குர்ஆன் கற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, வாராந்திர திக்ர் மஜ்லிஸு, பயான் நிகழ்வு, தஸ்பீஹ் தொழுகை இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இதில் நம்ம பிள்ளைகளை ஆர்வப்படுத்தும் விஷயம் வண்ணமாக அந்த பிள்ளைகளுக்கு இஸ்லாமிய வரலாற்றுகளை, இஸ்லாத்தினுடைய அடிப்படை சட்டத்திட்டங்களை செயல்முறையாக அந்த பிள்ளைகளும் நல்லா விளங்கணும். அதே போல் வரக்கூடியவங்களுக்கு அந்த விஷயங்களை செயல்முறையாக காட்டும் பொழுது கொஞ்சம் பயனளிக்கிற அடிப்படையில் இந்த ஒரு இஸ்லாமிய கண்காட்சி தயார் செய்யப்பட்டுச்சு. மாணவர்களுடைய ஒரு நல்ல உற்சாகமான ஒரு சூழ்நிலை, குறைஞ்ச நாட்களில் இந்த ஒரு கண்காட்சி ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இன்ஷால்லா நீங்கள் பாருங்கள். அதே போல் இதை செய்த மாணவ மாணவிகளுக்காக துவா செய்யுங்க. அதே போல் இந்த மதரசா கயாமத்து நாள் வரை இதுபோல் இன்னும் இன்னும் அதிகமான நல்ல விஷயங்கள் மக்களுக்கு முன்னெடுத்து செய்வதற்கான உறுதுணைக்காக நீங்கள் துவா செய்யுங்க. வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்லா இருக்கீங்களா? உங்கள் பேர் என்ன?
சஹானா பேகம்.
உங்கள் பேர்? நீங்கள் தான் ரிசப்ஷனா? இது என்னது?
கல்கண்டு.
மாஷா அல்லாஹ். இது? மாஷா அல்லா, மாஷா அல்லாஹ். சொல்லுங்கம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் வந்து முர்ஷிதா. என் பேர் வந்து முர்ஷிதா. இது வந்து சிறையாட்சிலை. இது வந்து சொர்க்கம்.
இது என்னது?
இந்த உலகம் வந்து மூமின்களுக்கு வந்து சிறையாட்சிலை.
சரி சரி சரி, மைக் அங்கே கொடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் சாபிஹா. இது வந்து நபி வழி திருமணம் ஏழ்மையானது. இது வந்து ஆடம்பரமான திருமணம். இவங்களுக்கு வந்து கொஞ்சம் சுமாராக எல்லாம் வச்சுருப்பாங்க. இவங்களுக்கு வந்து சீரியலாக.
சரி, மாஷா அல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும். இங்க கொடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் மாஹிரா. கபூர். நன்மை செய்தவரின் கபூர் விசாலமாகவும் பூக்கள் இருந்து நறுமணமாகவும் இருக்கும். தீமை செய்தவரின் கபூர் பாம்புகள், பூச்சிகள், விஷ ஜந்துகள் நிறைந்திருக்கும்.
இதா கபரா? இது நன்மை செஞ்சவங்க கபரு, இது பாவம் செஞ்ச கபரு. அப்புறம் பேசுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பெயர் நிமிஷா ஃபாரா.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
இது வந்து சிராத்துல் முஸ்தகீம் பாலம். இந்த பாலம் வந்து முடியை விட மென்மையானது. நன்மை செய்தவங்கள் மின்னல் வேகத்துல சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. அதுவே தீமை செய்தவங்கள் இந்த பாலத்தை கடக்க முடியாம நரகத்துக்கு போயிடுவாங்க.
ஓகே ஓகே, சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் ஆயிஷா. எந்த விஷயம் ஆரம்பம் செய்தால் அதன் திறவுகோல் பிஸ்மில்லாஹ் கூறி ஆரம்பிக்க வேண்டும்.
சரி, பிஸ்மில்லா. அடுத்த ஆளை கொடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் ஆலிஹா. நூஹ் நபி காலத்தில் வெள்ளம் வந்தப்ப இஸ்லாத்தை ஏற்ற முஃமின்கள் மற்றும் விலங்குகள் காப்பாற்றின கப்பல்.
சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பெயர் பசீலா. அல்லாஹ் கூறியதாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், 7 வானங்கள் மற்றும் இன்னும் இந்த முழு பூமியையும் ஒரு பாத்திரத்தில் வைக்கப்பட்டு மற்றொரு பாத்திரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் வைக்கப்பட்டால் லா இலாஹ இல்லல்லாஹுவே கனமானதாக இருக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பெயர் அஃப்ரா. முகமது நபியும் அவங்க தோழரும் இங்கு பயந்து ஒளிந்து கொண்டிருந்தார்கள். பகைவருக்கு பயந்து கொண்டிருந்தார்கள். தௌராத் குகை. தௌராத் குகை. இங்கே சிலந்தி வலையும் புறா கூடும் இருந்ததால் போயிட்டாங்க, இல்லைன்னு சொல்லி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
சொல்லுங்கம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜும்மா தொழுகையில முதல் வரும் 5 நபருக்கு அல்லாஹ் நற்கூலியை வழங்குவான். முதல்ல வரவளுக்கு ஒட்டகம், இரண்டாவது வரவளுக்கு மாடு, மூணாவது வரவளுக்கு ஆடு, நாலாவது வரவளுக்கு கோழி, ஐந்தாவது வரவளுக்கு முட்டை.
அதெல்லாம் கொடுத்த நன்மை கிடைக்குது இன்ஷா அல்லாஹ். அடுத்த ஆள் கொடுத்துருங்க. சொல்லுங்கம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும். இது வந்து அல்லாஹ் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் வழங்கின அற்புதங்கள். ஒன்று ஒன்று ஒவ்வொரு நபிமார்களுக்கும் வழங்கின அற்புதங்கள்.
ஆதம் நபியிலேருந்து இருக்கோ?
பேசுங்கம்மா. என்ன
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. ஈமானின் 5 கடமைகள் தூண்கள். ஒன்றாவது கலிமா, ரெண்டாவது தொழுகை, மூணாவது நோன்பு, நாலாவது ஜக்காத்து, அஞ்சாவது ஹஜ்ஜு. அஸ்ஸலாமு அலைக்கும். சுத்தமான.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் ஹனிரா ஃபாத்திமா. சொர்க்க வாசல். முதல் வாசலில் நேரம் தவறாமல் தொழுகையை கடைபிடிப்பவர் செல்லும் வாசல். இரண்டாவது வாசலில் அல்லாஹுக்காக ஷஹீதானவர் செல்லும் வாசல். மூன்றாவது வாசலில் தர்மம் செய்பவர் செல்லும் வாசல். நான்காவது வாசலில் நோன்பாளிகள் செல்லும் வாசல். ஐந்தாவது வாசலில் ஹஜ்ஜு செய்பவர் செல்லும் வாசல். ஆறாவது வாசலில் கோபத்தை அடக்கிக் கொள்பவரும் மன்னிக்கும் குணம் கொண்டவரும் செல்லும் வாசல். ஏழாவது வாசலில் அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டவரும் அவனுடைய கட்டளை நிறைவேற்றும் நபரும் செல்லும் வாசல். எட்டாவது வாசலில் அல்லாஹ்வை நினைத்து திக்ரு செய்பவர் செல்லும் வாசல். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இல்லைம்மா, சொல்லுமா.
பேர் ஆலியா. ஹஜ்ஜி செய்யும் முறை: இஹ்ராம் கட்டுதல், தவாஃபுல் குத்தூம் 7 சுற்று சுத்துதல், சஃபா மர்வாயில் சஇ செய்தல், பிறை 8இல் மினா செல்லுதல், பிறை 9 காலை சூரியன் உதித்த பிறகு அரஃபா செல்லுதல், பிறை 10 பகலில் ஜம்ரத்துல் அகபாவில் மட்டும் கல் எறிதல், பிறை 10 இரவில் முஸ்தாலிஃபாவில் தங்குதல், பிறை குர்பானி கொடுத்தல், தலைமுடி வெட்டுதல், பிறை 11, 12, 13 சூரியன் உச்சி சாய்ந்த பிறகு 3 ஜம்ரத்துல் கல் எறிதல், பிறகு ஊர் போய் சேர்த்தல். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே, சொல்லுமா.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பெயர் அதிஃபா. அல்லாஹ்வின் அர்ஷி நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத நாளில் அல்லாஹ் வந்து 7 கூட்டத்தாருக்கு மட்டும் நிழல் கொடுக்குறான். நீதியான அரசன், அல்லாஹ்வின் வணக்க வழிபாட்டில் உருவான வாலிபன், பள்ளியோடு நெருங்கிய தொடர்புடைய மனிதர். இருவர் அல்லாஹ்விற்காகவே நேசித்து ஒன்று சேர்ந்த அல்லாஹ்விற்காகவே பிரிந்தவர்கள். வலது கரம் கொடுக்கும் தர்மத்தை இடது கரத்திற்கு தெரியாமல் மறைமுகமாக தர்மம் கொடுத்தவர். தனிமையில் இருந்து அல்லாஹ்வை நினைத்து கண்களால் கண்ணீர் வடித்தவர். நல்ல குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு அழகிய ஒருவரை விபச்சாரத்திற்கு அழைத்தும் நான் அல்லாஹ்வை பயப்படுகிறேன் என்று கூறியவர்.
சரி, அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்த ஆள் கொடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த கால மக்கள்லாம் வந்து இது செல்போனில் வந்து மூழ்கிட்டாங்க. அதை அவங்கள காப்பாற்றுறது குர்ஆன்.
சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் முபாஷிரா. நான் அல்லாஹ் வேதங்கள் அல்லாஹ் வேதங்களை 4 நபிமார்களுக்கு இறக்கினான். தௌராத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, ஜபூர் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, இன்ஜில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, குர்ஆன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
சொல்லு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் வந்து முஜாஹிதா. இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து எதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன்னா, மெஹராஜ் பயணத்தை பற்றி நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கிக்கிட்டு இருக்கையில ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் வந்து எழுப்பி கௌபத்துல்லாவுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. எந்த வாகனத்தில் கூட்டிகிட்டு போனாங்கன்னா புராக் என்ற இதில் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் அவங்களோட இதயத்தை எடுத்து ஜம்ஜம் நீரில் கழுவி மறுபடியும் இதயத்தை உள்ளக்க வச்சுட்டு மஸ்ஜிதுல் அக்ஸால வந்து 2 ரக்காயத்து தொழுவிட்டு அல்லாட்ட துவா கேட்டுட்டு ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் வந்து 7 வானத்துக்கும் முகமது நபியை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஃபர்ஸ்ட் வானத்தில் ஆதம் அலைஹி வஸல்லம் இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து சலாம் சொல்லிட்டு அடுத்த வானத்துக்கு போனாங்க. ரெண்டாவது வானத்துல ஈசா நபியும் ஈசா அலைஹி வஸல்லமும் யஹ்யா அலைஹி வஸல்லமும் இருக்காங்க. அவங்கள்ட்ட சலாம் சொல்றாங்க. மூணாவது வானத்துல யூசுப் நபி அவங்கள்ட்ட சலாம் சொல்றாங்க. நாலாவது வானத்துல இத்ரீஸ் அலைஹி வஸல்லம்கிட்ட சலாம் சொல்றாங்க. அஞ்சாவது வானத்துல ஹாரூன் அலைஹி வஸல்லம்கிட்ட சலாம் சொல்றாங்க. அடுத்து மூசா அலைஹி வஸல்லம்கிட்ட சலாம் சொல்றாங்க. இப்ராஹிம் அலைஹி வஸல்லம்கிட்ட சலாம் சொல்றாங்க. இது வந்து பிரம்மாண்டமான பள்ளி. இதுல வந்து 70க்கும் மேற்பட்டவங்க உள்ளக்க போயிட்டு அங்க உள்ளக்கே வெளியே இருந்து உள்ளக்க போனா வெளியே வரமாட்டாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ஆளா ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு நாளும் 70,000க்கும் மலக்குமார்கள் உள்ளக்க போவாங்க.
ஒவ்வொரு நாளும் 70,000 மலக்குமார்கள்,
அல்லாஹ் 5 வேலையை கொடுத்தான்.
5
இந்த 5 வேலையும் இதுக்கு மேல நான் போய் அல்லாட்ட கேட்க எனக்கு வெக்கமா இருக்கு. 5 வேலையும் அல்லாஹ் 5 வேலை கொடுத்தான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
மாஷா. இந்த பள்ளியுடைய அமைப்பு நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளர் இருக்காங்க, நம்ம கடற்கரை வட்டாரத்துடைய தலைவர் இருக்கிறாங்க.
மாற்றுறது இருக்கா? மாற்றுறது.
இதை பற்றியான உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க மோகனா, எப்படி இருந்துச்சு?
அல்ஹம்துலில்லாஹ், பிள்ளைங்களுடைய முயற்சி நல்ல முயற்சி, வரலாறுகளை நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி அந்தந்த ஒவ்வொரு இதையும் பார்க்குறப்ப அந்த பிள்ளையை நல்ல ஒரு அறிமுகப்படுத்துகிறப்ப அழகான முறை அறிமுகப்படுத்துகிற அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப மெச்சக்கூடிய அளவிற்கு ரொம்ப இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிள்ளைகளுக்கு கல்வியானத்தை அதிகமாக கொடுக்கணும், கொடுக்குற மேம்பட்ட அல்லாஹ் கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
வாழ்த்துக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
என் பேர் பாய்சா. ஒரு முறை நபி வந்து அவங்க படையோட வந்துக்கிட்டு இருந்தாங்களாம். வந்துட்டு இருக்கும்போது ஒரு முறை சுலைமான் நபி வந்து அவங்க படையோட வந்திருந்தாங்களாம். வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு எறும்பு சொன்னுச்சாம், எல்லாரும் அவங்க கூட்டு உள்ளக்க போங்க, சுலைமான் நபி வந்துக்கிட்டு இருக்காங்க, தெரியாம நம்மளை மிதிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னிச்சாம். அதுக்கப்புறமா அது வந்து சுலைமான் நபிக்கு கேட்டுருச்சாம். சுலைமான் நபி கேட்டது இப்போ உள்ள குர்ஆன் ஆயத்துல கூட வந்திருக்குதாம், வந்திருக்கான். இப்போ உள்ள மனிதர்கள் வந்து நம்மள இப்போ உள்ள ஆராய்ச்சியாளர் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களா, எறும்பு பேசும், எறும்புக்குன்னு தனி மொழி இருக்கு, எறும்பு குர்ஆன் ஆயத்துல கூட இருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. என் பேர் ஹசீமா. மலைகள் வந்து மலைகள் வந்து மண்ணில் சும்மா இருக்கும் என்று நினைக்காதீர்கள். மனிதர்கள் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ உள்ள ஆராய்ச்சியாளர்கள் சொன்னாங்க மலைக்கும் வேர் இருக்கென்று. ஆனால் பல பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி குர்ஆன்லேயே வந்துருச்சு இது மலைகளுக்கும் வேர் இருக்கு என்று.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
பேர் சொல்லு.
அஸ்ஸலாமு அலைக்கும். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி கோள்கள்லாம் தன்னை தானே சுற்றி கொண்டும் சூரியனை சுற்றி கொண்டுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா இப்ப சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தன்னை தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வருவதில்லை, சூரியனும் தன்னை தானே சுற்றி கொண்டு பால்வெளி மண்டலத்தை சுற்றி கொண்டிருக்கிறது. ஆனா அல்லா தாலா 14ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வரை சொல்லியிருக்கான் குர்ஆன்ல, சூரியனுக்கும் சுழலும் தன்மை இருக்கிறது என்று கூறியிருக்காங்க. சிந்திக்கிற மக்களுக்கு குர்ஆன்ல நிறைய அத்தாட்சி இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாம். தேனை பத்தி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் பரீரா. தேனுனா எல்லாரும் என்னன்னு நினச்சிக்கிட்டாங்கன்னா, தேனீக்கள் பூக்கள்லேருந்து எடுக்கிறது தான் தேனுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி இல்லை. தேனீக்கள் பூக்கள்லேருந்து எடுக்கிறது நெக்டாரு ஒரு இனிப்பு திரவம் தான். அது வயிற்றுலேருந்து வெளியாகிறது தான் தேன். அது மட்டும் இல்லை, குர்ஆன்ல அல்லாஹ் இது முன்னாடியே கூறியிருக்கான். தேனீக்கு 2 வயிறு இருக்கிறதாகவும் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல கூறியிருக்கான். ஆனால் இப்போதான் ஆராய்ச்சியாளர்கள் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாம். நம்ம வட்டாரத்துடைய தலைவருடைய கருத்தை கேட்போம். சொல்லுங்க மோனா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களை வந்து எங்களுடைய வட்டார செயலாளர் ஹாஜி முகமது ரஷாத் அழைச்சிருந்தாங்க. அவங்களுடைய மதரசாவில் கண்காட்சி வந்து பாருங்கன்னு சொல்லி வந்தோம். மாவட்ட செயலாளர், உள்ளூர் உலமா எல்லாம் இருக்கிறோம். ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். பிள்ளைங்களுடைய ஏற்பாடு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நாங்கள் வந்து எல்லாத்தையும் பார்த்தோம். பிள்ளைங்க எல்லாம் திறமையாக பேசுகிறாங்க. ஒவ்வொன்றுக்கு விளக்கங்கள் பிள்ளைங்க சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஹாஜி உமர் ரஷாத் வந்து சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். மென்மேலும் கல்வி வளர்கிறதுக்கு இன்ஷா அல்லாஹ் துவா செய்வோம். இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
இப்போ நீங்கள் எந்த மதரசால இருக்கீங்க?
மதரசுல் வைசியா.
எத்தனை பேர் வரீங்க?
26.
எப்படி இருந்துச்சு எக்ஸ்போலாம்?
சூப்பர்.
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருந்துச்சு.
சத்தமாக சொல்லுங்க.
சூப்பரா இருந்துச்சு. மாஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான முறையில் நம்ம ஃபுல்லாகவே எடுத்தாச்சு. இந்த முயற்சிக்கு பெரிய முயற்சி எடுத்தது வந்து யாருன்னு சொன்னால் இந்த பள்ளியுடைய மதரசாவுடைய இமாம் ஹாஜி முகமது ரசாதி மௌலானா அவங்க சிறப்பாக செஞ்சுருக்காங்க. மேலும் அவங்களை ஒட்டி இருக்கக்கூடிய உஸ்தாதுமார்கள் சிறப்பான முறையில் செஞ்சு கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த மாணவர்கள் எல்லாருக்கும் நம்ம பாராட்ட தெரிஞ்சுக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பாராட்டுகளை கமெண்ட் மூலியமாக தெரிவிங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதிகமாக ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். வலைக்கும் சலாம். இஸ்லாம். நண்பர்களே, இதை நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொருவங்களும் இது சாதாரண ஒரு பொழுதுபோக்காக ஒரு காட்சியாக பார்த்துட்டு கடந்துடாதீங்க. ஒவ்வொன்றும் ஹதீஸு, குர்ஆனுடைய வசனங்கள், இஸ்லாத்துடைய சரித்திரங்கள், நிறைய அத்தாட்சிகள், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் எல்லாமே இருக்குது. இதை நம்ம வந்து ஒரு ஹதீஸாக படித்து புரியறதை விட இது ஒரு வடிவமாக கொடுத்து அதை நம்ம வந்து அழகான முறையில் அந்த பிள்ளைகளை உரைக்கிருக்காங்க. ஹதீஸை நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரியும், குர்ஆனுடைய வசனங்களை புரிஞ்சுக்கிற மாதிரியும், அதே போல் ஹஜ்ஜு எப்படி செய்யணும், எவ்வளோ அழகாக அந்த பிள்ளைகளை சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து பெரிய பாராட்டுக்குள்ள ஒரு விஷயம். இதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப அந்த பிள்ளைகளை வரவேற்கணும். இஸ்லாத்தை எவ்வளோ எளிதான முறையில் சொல்லி கொடுக்குறாங்க மாஷா அல்லாஹ். இதெல்லாம் வந்து நம்ம இஸ்லாத்தை புரியாத எத்தனையோ மாற்று மத சகோதரர்களுக்கும் இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம வந்து என்ன செய்யலாம், காட்சிப்படுத்தலாம். அப்போ தானே தெரியும் உங்களுக்கு இஸ்லாம் எப்படிப்பட்ட மார்க்கம், ஒரு அமைதியை சொல்லக்கூடிய மார்க்கம், ஒரு அழகை சொல்லக்கூடிய மார்க்கம் இதுதான் அப்படிங்கிறத அவங்களுக்கும் நம்ம புரிய வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஓகே நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொன்னால் இக்பால் நகர், கோட்டைப்பட்டினம் இக்பால் நகரில் தான் இந்த ரவுலத்துல் ஜன்னா மதரசா இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இதை நடத்தக்கூடிய நிர்வாக பெருமக்கள், உஸ்தாதுமார்கள், ஹஸ்ரத்துமார்கள், அனைத்து விதமான ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் எல்லா விதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் அல்லாஹ் தருவானாக. இந்த மதரசாவை அல்லாஹ் நீண்ட காலமாக கியாம நாள் வரையிலும் அல்லாஹ் ஜாரியாக்குவானாக, ஆபாதாக அல்லாஹ் ஆக்குவானாக இன்ஷா அல்லாஹ். இதற்கு உதவி செய்யக்கூடிய அனைவர்களுக்கும் எல்லா விதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் அல்லாஹ் தருவானாக. மனமார துவா செய்கிறேன், நீங்களும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.